நம் எண்ணத்தை விட்டுவிடக்கூடாது சேர்ப்பதற்கு இதைவிட சிறந்த சின்னம் இல்லை என்பதை முடிவு செய்துவிட்ட பிறகு இந்த சின்னத்திலேயே போட்டியிடுவது எதையும் நான் கேட்கல தேர்தல் எனக்கு எது சரியா இருக்கும் என்னை விட அது நல்ல முடிவெடுச்சு இந்த இது இல்லாம உலகத்தில புரட்சியே கிடையாது இதன் மூலமாகத்தான் தங்களுடைய கருத்துக்களை எண்ணங்களை நிறைத்து இந்த மண்ணிலே புரட்சியை உருவாக்கினார்கள் நாம் அறிந்து ஸ்டாலின் லெலின் எல்லா மேதைகளும் பெருந்தலைவர் காமராஜர் எங்களுடைய தாத்தா காமராஜர் எங்களுடைய தாத்தா முன்றாமி கேட்டவர் எல்லாரும் இந்த ஒய் வாங்கிய இந்த கல்வியில முழக்கத்தை முன்வைத்துதான் இந்த நிலத்திலே அளப்பெரிய புரட்சியை முன்னெடுத்தார் தங்கள் சின்னத்துக்கு வாக்கு பெருமங்களுக்கு எடுத்துக்கொண்டு வைத்து விளையாட்டு காட்டுகிற பெருமக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு இல்லை சீமானுக்கும் பிள்ளைகளுக்கு தான் ஓட்டு

நீங்கள் என்னை எங்களை கைவிட்டு விட மாட்டீர்கள் என்கிற நம்பிக்கை சமூக நீதியை பேசுவார்கள் கடைபிடிக்க மாட்டார்கள் எண்ணிய உரிமையை பேசுவார்கள் கடைபிடிக்க மாட்டார்கள் நாங்கள் அதையெல்லாம் கடந்து இந்த எளிய பிள்ளைகள் சரியாக செய்து கொண்டு வருகிறோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் எங்களை கைப்பற்ற விடாது எங்களுக்கும் பின்னால் வருகிற ஒரு தலைமுறை ஒரு நல்ல அரசியலை நல்ல அரசை மலரச் செய்ய வேண்டும் உருவாக்க வேண்டும் என்கிற துடிப்பும் கவிப்பும் யாருக்கும் வர அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு எங்களை பெற்ற பேருந்துண பெற்றோர்கள் நாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன் வந்தார்கள் எங்கள் உறவுகள் எங்களை கைவிட்டு விடாமல் ஆதரிக்க வேண்டும் என்று வந்தார்கள் நீங்களே கவனிக்கலாம் வைத்தவர்களுக்கெல்லாம் வந்து உடனே சைக்கிள் சின்னவர்கள் உடனே குக்கர் சின்னவர்கள் என்று கூட்டணி வச்சால் நல்லும் என் வாங்காளர் செய்ய மாட்டேன் காரணம் நான் பிரபாகரின் மகன் அதுல எந்த எவ்வளவு பேர் வச்சிருப்பாங்க என் தலைவன் சீனா ரஷ்யா அமெரிக்கா எனக்கு ஒரே ஒரு தன்னலம்தான் நலம் நலன் ஒன்னும் நாம விவசாயி சின்ன இல்லை சின்னத்துலதான் விவசாயி அந்த சீ மனைமையில விவசாயி தான் அதனால சின்ன விவசாய இருந்து இல்லை உலகத்தின் அன்னமே விவசாயி தான் அதனால நாங்க நம்பிக்கையோட காலத்துல பயணிக்கிறோம் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு சின்ன முதல்ல இருந்தா அந்த நேரம் பாதி ஊடு சூட்டியிருக்க ஏன்னால போய் பயணிக்க முடியல நாளையிலிருந்து தான் நாங்கள் தொடங்க வேண்டியது பரப்புறையே அது ரொம்ப கடைசி நொடி வரை என்னென்ன கட்டுத்தொகை போட்டிருக்காரு கடைசி நார் அதனால சின்ன என்னென்ன தெரியாமல் போட முடியாது இவங்களை சுயேச்சையாக நிறுத்தி நாற்பது ஓதைக்கு நாற்பது சின்னம் கொடுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய என்னை எப்படியாவது வீழ்த்தி என்னை சின்ன போய் தனி மனிதன் நின்று ஏழு விழுக்காடை தொட்டான் அப்படிங்கிறத எனக்கு ஏழு விழுக்காடுல பயந்துச்சு நான் இந்த தேர்தலில் நான் என்ன செய்வேன்னு யாரு என் மக்கள் என் கூட இருப்பாங்க ஏன்னா நான் மக்கள் கூட இருக்கு மக்களை நம்பி

மிக சுருக்கமாக சில கேள்விகளை என் மக்களுக்கு முன்பு வைக்கலாம் உங்கள் பிள்ளைகளை எழுப்புகிற கேள்வி உங்களுக்கான கேள்வி உங்களுக்கும் இது தோன்றியிருக்கா தோன்றலாம் இதை படித்து பாருங்கள் முழுக்க முழுக்க உண்மையின் பக்கம் நின்று வீர புறவி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது போல இதற்காகவும் நீ உண்மையை விட்டு கொடுத்துறாரு அந்த உண்மைக்காக எதையும் விட்டு கொடு என்று அவர் சொன்னது போல நாங்கள் உண்மையின் பக்கம் நிற்கிறோம் இதை படித்து பாருங்கள் இதை வரைவி